மாதிரி. நீ பிறந்தவுடன் தொடங்கி விடுகிறது நீ யார் மாதிரி இருக்கிறாய் என்ற பிரச்சனை. அப்பா மாதிரியோ அம்மா மாதிரியோ குறைந்தபட்சம் தாத்தா மாதிரியோ நீ இருந்தாக வேண்டும். நீ நீயாக இருப்பதை இங்கு யாரும் விரும்புவதில்லை. நீ யார் மாதிரியாக இருந்தாக வேண்டும். சமூகத்திற்கு தேவை ஜெராக்ஸ் பிரதிகள். ஏனெனில் பிரதிகள் தொந்தரவாக இருப்பதில்லை, வழக்கமானதை குலைப்பதில்லை. நீ வளரும் போது உலகம் விரும்பும் மாதிரிகள் உனக்கு காட்டப்படுகின்றன. நீயும் உன்னை கவரும் ஒரு மாதிரியை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறாய். பிறகு உன் சுயத்தை உருக்கி அந்த வார்ப்படத்தில் ஊற்றிக் கொள்கிறாய். இப்படியாகத்தான் நீ தற்கொலை செய்து கொள்ள மூளைச்சலவை செய்யப்படுகிறாய். நீயும் அளிக்கப்பட்ட நஞ்சின் சுவையில் மயங்கி குடிக்கிறாய். உன் சுயம் செத்து போகிறது. பிறகு நீயே பாடையாகி உன் பிணத்தை சுமந்து திரிகிறாய். உன் சுயத்திடம் என்னென்ன செல்வங்கள் புதைந்திருந்தனவோ. இப்படியாகத்தான் இழக்கப்பட்டது எது என்பதே தெரியாத இழப்பு நேர்கிறது. இப்பொழுது உன் மூளை பிச்சை பாத்திரம். உன் மாதிரியிடம் பிச்சை வாங்கி பிழைப்பதே உன் வாழ்க்கையாகி விடுகிறது. வளரும் போது உன் நறுமணத்தோடு வந்த நீ உன் மாதிரியின் வாசனை எடுத்து உன் மீது பூசிக்கொள்கிறாய். உன் முகத்தை கழட்டி வைத்து விட்டு உன் மாதிரி முகத்தை அணிந்து கொள்கிறாய். உன் ரேகைகளை அழித்து விட்டு உன் மாதிரி ரேகைகளை பதித்துக் கொள்கிறாய். உன் கை உன் கையெழுத்தை அல்ல, உன் மாதிரியின் கையெழுத்தை போலி செய்கிறது. உன் பேச்சு உன் உணர்வின் குரலாக இல்லை, ஒரு இசைத்தட்டு போல உன் மீது பதிவு செய்யப்பட்டதே பேசுகிறாய். நீ உன் மாதிரியின் நிழலாகி விடுகிறாய். அதனால் உனக்கென பாதை இல்லை, பயணம் இல்லை, ஊரும் இல்லை. நீ உனக்குள்ளேயே காணாமல் போகிறாய். இதில் பெரிய சோகம், காணாமல் போனவர்கள் பகுதியில் உன்னை பற்றி விளம்பரம் செய்ய முடியாது. ஏனென்றால் காணாமல் போனது யார் என்று சொல்ல முடிவதில்லை.